நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. உத்திஷ்ட ஜாகிரத சீரீஸ் தமிழில் பண்ணலாம்னு அடியேனுடைய குரு அனுகிரகத்தால், சுவாமிகள் ஸ்ரீ சத்யாத்ம தீர்த்த சுவாமிகள் அனுகிரகத்தால் ஒரு சின்ன முயற்சி. உங்கள் எல்லாரும் அபிமானமும் எவ்வளோ பேர் இமெயில் பண்ணியிருக்கேள், கமெண்ட்ஸில் மெசேஜஸில் அனுப்பியிருக்கேள் தமிழில் பண்ணுங்கோன்னு. அதனால தான் இந்த ஒரு சின்ன முயற்சியை இன்றைய நாள் தொடங்குகிறோம். எவ்வளவோ தர்ம சந்தேகங்கள், தர்மம் எப்படி, இந்த காலத்திற்கு எவ்வளோ தர்மம் ரெலவெண்ட்டு, அதில் எதை நாம் கண்டிப்பாக செய்யணும், எதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கலாம், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த ஆத்தியாத்ம மார்க்கத்தில் சொல்யூஷன்ஸ் இருக்கா, இப்படி பல்வேறு கொஷின்ஸை அட்ரஸ் பண்ணக்கூடியது இந்த ஒரு சீரீஸில் உத்திஷ்ட ஜாகிரத, அரைஸ் அவேக். அதுதான் இப்போ வேண்டியிருக்கு நம்ம தர்ம மார்க்கத்தில். அதனால தான் இந்த பேரை வச்சுருக்கோம் இந்த சீரீஸுக்கு. இன்னைக்கு முதல் எபிசோடில் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோவோ நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். இந்த கஷ்டம் பிரதானமாக ஒரு ரெண்டு விதம்னு நாம் சொல்லலாம். ஒன்று தெய்வீகமான கஷ்டங்கள், ஒரு வியாதி, சோர்வு, எப்போ பார்த்தாலும் கை வலி கால் வலி இப்படி ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது. இது ஒரு பக்கமாக இருந்தால், மானசிக கஷ்டங்கள் இது இன்னைக்கு சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடியதாக இருக்குது. மனநிலை சரியில்லைங்கிறா, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், எப்போவுமே ஒரு லோ ஃபீல் பண்ணுறது, இப்படியெல்லாம் நிறைய விதமாக மானசிக கஷ்டங்கள் இன்னைக்கு இருக்குது. இதுக்கு ஆத்தியாத்மத்தில் என்ன தீர்வு, சொல்யூஷன் என்ன என்று கேட்டால், அந்த காலத்துலேருந்து பெரியவா எல்லாரும் நம்ம சாஸ்திர புராணங்களில் சொல்லி வந்த விஷயம் இது எல்லாத்திற்கும் ஒரு சொல்யூஷன் என்கின்றது ஹரிகதா ஸ்ரவணம். பகவத் கதா ஸ்ரவணத்தால் இந்த பகவானுடைய மகிமையை கேட்டு அனுபவிக்கிறது ஒரு பெரிய புண்ணியம். அந்த ஹரிகதா ஸ்ரவணத்தால் இந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும். இது நமக்கு அந்த காலத்துலேருந்து எல்லாரும் பெரியவாள்லாம் சொல்லி வந்திருக்கா, அவ சொல்லி கொடுத்துருக்கா. நம்ம சாஸ்திர புராணங்கள்லையும் இந்த வாக்கியங்கள்லாம் இருக்கு. ஆனால் இப்படி நடந்தது உண்டா? இப்படி யாருக்காவது ஆயிருக்கா? வெறும் ஹரிகதா ஸ்ரவணத்தால் அவளுக்கு இருந்த ஒரு தெய்வீகமான கஷ்டமோ மானசிகமான கஷ்டமோ பரிகாரமானது உண்டா யாருக்கு அப்படின்னு கேட்டால், அதுதான் இன்றைய நாள் கதை, சம்பாதியோட கதை.
சம்பாத்தி யாருன்னா ஜடாயுவோட அண்ணா. எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் ஜடாயு, ராமாயணத்துல ஜடாயுவோட பாத்திரம் என்ன இருந்ததுன்னு. அந்த ஜடாயுவோட அண்ணா தான் இந்த சம்பாத்தி. சம்பாத்தி ஜடாயு ரெண்டு பேரும் அருணதேவருடைய புத்திரர்கள். சூரியனோட சாரதி அருணன், அருணனுடைய புத்திரர்கள் இவா ரெண்டு பேர். ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தா. ஒரு நாள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன போட்டி, யாரால வேகமா பறக்க முடியும்னு பார்க்கலாம் அப்படிங்கிற போட்டி. எப்படி அந்த போட்டியை நடத்தினானா, சூரிய மண்டலத்திற்கு போய் சூரியனை தொட்டு திரும்பி வரணும், யார் வேகமா பறந்து வரான்னு பார்க்கலான்னு. ரெண்டு பேரும் பறக்க ஆரம்பிச்சா சம்பாத்தி ஜடாயு. ஜடாயு நன்னா வேகமா பறந்து சூரிய மண்டலத்திற்கு கிட்ட போயிட்டான். ஆனா ஜடாயுவால அந்த சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியல, உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுது, சுட ஆரம்பிச்சிடுது. இதை பார்த்த சம்பாத்தி, ஐயோ ஜடாயுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதே அப்படின்னு தன்னுடைய ரெக்கைகளால ஜடாயுவை அப்படியே அணைச்சிக்கிறார். அப்படியே அணைச்சிண்ட உடனே ஜடாயுக்கு ஒன்றும் ஆகிறது இல்லை. ஆனா சம்பாத்தியுடைய ரெக்கைகள்லாம் அப்படியே சுட்டு பொசுங்கிடுறது, பஸ்மம் ஆயிடுறது. ரெண்டு ரெக்கையும் எழுந்து மேலிருந்து கீழே விழறான். விழுது விழுது மகேந்திரகிரி கிட்ட, மகேந்திர பர்வதத்திற்கு கிட்ட விழறான் சம்பாத்தி. கொஞ்ச நாள் நினைவே இருக்கிறது இல்லை. அப்புறமா ஒரு நாள் எழுந்து பார்த்தா சம்பாத்திக்கு ரெக்கையே இல்லை, ரெண்டு ரெக்கையும் இல்லை. ஒரு பக்ஷி ரெக்கை இல்லாம இருக்கிறதா இருந்து என்ன உபயோகம், என்ன செய்ய முடியும்? ஒரு நாய் கூட விட்டு வைக்காது, கடிச்சு சாப்பிட்டுடும். இதுக்கு உயிர் வாழறதற்கு சாகிறது மேலுன்னு சம்பாத்தி சாகணும்னு முடிவெடுக்கிறான். ஆனா அங்கிருந்த ரிஷிகள், தபஸ் பண்ணிட்டு இருந்தா ரிஷிகள் எல்லாம், அவெல்லாம் வந்து சம்பாத்திக்கு சொல்றா, சம்பாத்தி இப்படியே முடிவெடுக்கிற, ஒரு பெரிய பகவத் சேவை உன்னால நடக்க வேண்டியது இருக்கு, இன்னும் அது பேலன்ஸ் இருக்கு, அதை பண்ணாம நீ சாகணும்னு முடிவெடுக்கலாமா? உனக்கு என்ன ரெக்கை இல்லை, அவ்வளவுதானே, ரெக்கைகள் வரும் உனக்கு அப்படின்னு அனுகிரகம் பண்றா. அவ சொன்ன வாக்கியத்துல நம்பிக்கையை வச்சு சம்பாத்தியும் அப்படியே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு நாள் சீதா மாதையை தேடிண்டு தேடிண்டு சீதான்வேஷணத்துல இந்த கப்பி கூட்டம் எல்லாம் தட்சிண பிரதேசத்துல இந்த மகேந்திர பர்வதத்திற்கு கிட்ட இருக்கிற சமுத்திர தீரத்திற்கு வரா. அங்க வந்து உக்காந்து அவ அந்த சமுத்திரத்தை பார்த்தா இதை எப்படி தாண்டணும்னு தெரியல. அதனால அங்கே உட்காந்து ராமகதா ஸ்ரவணத்தை, ராமகதா மகிமைய, ராமனுடைய சரித்திரத்தை பாடிண்டு பேசிண்டு புகழ்ந்துட்டு இருக்கா. இந்த கதா காலக்ஷேபம் அவ செய்யறது சம்பாத்தியுடைய காதுல வேறுது. எங்கேயோ ராமனுடைய கதை கேட்கறதே, எங்க எங்கன்னு சம்பாத்தி பாக்குறான்.
ஆச்சரியம் என்னன்னா, சம்பாதிக்கு இருந்த 2 ரெக்கைகளும் முளைக்க ஆரம்பிச்சிடுது அந்த கதாசிரவணத்தால. சம்பாதி வயசானவன், விருத்தாப்பியமெல்லாம் போய் நவ சைத்தன்யம் வந்தது சம்பாதிக்கு. ஒண்ணுமே புரியல, என்ன ராம கதாசிரவணத்துடைய மகிமை. எழுந்து வந்து அந்த கபிகளை பார்த்து கபிகளுக்கெல்லாம் சொல்றான் சம்பாதி. அப்போ அந்த கபிகள் சொல்றா, இப்படி சீதா மாதைய தேடிட்டு இருக்கோன்னு சொன்னா சம்பாதிக்கு ஒரு வர இருந்தது. அவனுக்கு தூர திருஷ்டி, தூரத்துல என்ன நடக்கிறது என்ன இருக்குங்கிறத பார்க்க முடியும். அந்த வரத்தால சம்பாதி லங்க எங்க சமுத்திரம் தாண்டி லங்கையில அசோகவனத்துல விருட்சத்திற்கு அடியில சீதா மாதா இருக்கான்னு பார்த்து சொன்னது சம்பாதி. இந்த கதையில பொண்ணு நமக்கு நல்லா தெரியறது. நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ கஷ்டங்களை பார்க்குறோம். அது தெய்வீகமான கஷ்டமும் மானசிகமான கஷ்டமும். சம்பாதிக்கு ரெக்கைகளே இருந்ததில்லை. ஆனா எப்படி ஹரிகதா ஸ்ரவணத்தால மறுபடியும் அவனுக்கு புனர்ஜீவனம் கிடைச்சதுன்னு கோபிகா ஸ்திரீகள் அதை தான் சொல்றா. தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கல்மஷாபஹம் ஸ்ரவணமங்களம் ஸ்ரீமதாததம் புவி கிருணந்தி தே பூரிதா ஜனாஹ. தவ கதாமிருதம் தப்த ஜீவனம், தவ கதாமிருதம் உன்னுடைய கதாசிரவணத்தால ஜீவனத்துல இருக்கக்கூடிய சம்சாரத்துல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும். எல்லா கஷ்டங்களும் எப்படி சம்பாதிக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்த சம்பாத்தியுடைய ரெக்கைகள்ல புனர் ரெக்கைகள் வந்தது, அப்படி உன்னுடைய அந்த கதாசிரவணத்தை அது ஒண்ணு இருந்தா போதும், கதாசிரவணம் ஒண்ணு இருந்தா போதும், அதனால எங்களுக்கு புனர்ஜீவனம் கிடைக்கும். தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் ஸ்ரவண மங்களம், நம்ம எல்லா பாப்பங்களையும் நாசம் செய்யக்கூடியது, நமக்கு பரம மங்களத்தை கொடுக்கக்கூடியது அது இந்த கதாசிரவணம் தான். இப்படிப்பட்ட கதாசிரவணத்தை நம்ம வாழ்க்கையில ஒரு நடைமுறையில கொண்டு வரணும். ஒரு 10 நிமிஷம் மாதிரி ஒரு நாளைக்கு கதாசிரவணம் செய்யணும். இதை நாம கண்டிப்பா செய்யணுங்கிற ஒரு டெய்லி ரொட்டீனா வச்சுக்கணும். இது ஆத்துல எல்லாரும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு நாளுக்கு 10 நிமிஷம் சிரவணம் பண்ணா போதும். 10 நிமிஷம் ஆனா கண்டிப்பா டெய்லி சிரவணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு டெய்லி ரொட்டீனை வச்சுக்கலாம். ஆத்துல இருக்கிற குழந்தைகளுக்கும் இதை நாம் வந்து ஒரு டெய்லி ரொட்டீனா அவளுக்கு இதை ட்ரை பண்ணணும். குழந்தைகளுக்கு ஆத்துல ரெக்கார்டிங் போட்டு கொடுத்து கேட்க வைக்கலாம். உபன்யாசம் நடக்கிற இடத்துல, சத்சங்கம் நடக்கிற இடத்துல கூட்டிட்டு போகலாம். இந்த கதாசிரவணத்தால சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு என்ன இந்த மனசுல ஒரு கஷ்டமோ மனசுல ஏற்படக்கூடிய கவலையெல்லாம் வராமே போயிடும்.
பெரியவாளுக்கு என்ன ஒரு சம்சார தாபம் வந்தாலும் அதை எதிர்க்கிறது எப்படிங்கிறது சொல்லி கொடுக்கறதும் இந்த கதாசிரவணம் தான். அப்படிப்பட்ட கதாசிரவண மகிமையோட இன்றைய நாள் எபிசோட முடிக்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.